வணக்கம். ரொம்ப எப்படி சொல்கிறது, நாளுக்கு நாளுக்கு எது நம்ம கேட்கக்கூடாதோ அது ஜாஸ்தி அந்த விஷயம் தான் நம்ம காதுக்குள்ளே கேட்குது. என்ன விஷயம்னா ரேப். அந்த ரேப் எப்படி ஆச்சு? வெளியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஸ்கூலுக்குள்ளே இருக்குது. அந்த ஸ்கூலுக்குள்ளே பசங்க வந்து இன்றைக்கி நம்ம நம்பி அனுப்புறது ஒரு ஸ்கூலுக்குள்ளே தான். அந்த ஸ்கூலுக்குள்ளே இனிமேட்டு வர காலத்தில் பெண் பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்குள்ளே அனுப்ப முடியுமா, நம்பிக்கையோடு அனுப்ப முடியுமான்னு டவுட். ஏன்னா 3 கொடூரர்கள் அவங்களால என்ன முடியுமோ அது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு பொட்டை பசங்க, அவங்களுக்கு பசங்க இருந்திருக்காதா? அவங்களுக்கு அவங்க ஒய்ஃப், அவங்களும் ஒரு பெண் தானே. அந்த சின்ன பொண்ணு வந்து கழிவறைக்கு போகும்போது ஃபஸ்ட்டு ஒருத்தன் வந்து தப்பாக நடந்திருக்கான், அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்து தப்பாக நடந்திருக்கான், அப்புறம் லாஸ்ட்டாக மேக்ஸ் டீச்சர். இதெல்லாம் வந்து எப்படி ஆகிருக்குதுன்னா, அந்த சின்ன பெண் வந்து இயற்கை உபாதை கழியத்துக்கு போகும்போது ஃபாலோ பண்ணி அங்கேருந்து வாயை வந்து அமுக்கி அவன் இச்சைக்கு வந்து ஆளாக்கினான். அது ஒன்று. இது 3 பேருமே வந்து கூட்டு கலவை தான். எப்படின்னா இந்த 3 பேருமே வந்து பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து ஒருத்தன் வந்து ஃபோர்த்து படிக்கிறான், ஃபோர்த்து கிளாஸ் எடுக்கிறவன். ஏன்னா அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்குது, பட் பத்திரிகை இதில் வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். ஆனால் நம்மளும் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கோம், அவங்க ஃபீலிங் இருக்குன்னா அந்த உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஆத்திரம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து சட்டம் வந்து கடுமையாக வந்து சட்டம் கடுமையாக கொடு கடுமையாக கொடுன்னு எவ்வளோ இது போனால் அந்த லூப்போல் பணங்கிறவன் எப்படின்னா வெளியே வந்துடுவான். அரபில் நடக்கிற மாதிரி அவன் மகனை அச்சி முட்டி போட்டு தூக்கு போட்டு இல்லைன்னா கல்லால் அச்சு அந்த தாய்வழிங்களை சாவடிக்கணும். அதுதான் உண்மை. அது நடந்தால் தான் இது வந்து முற்றுப்புள்ளி ஆகும். பாருங்கள், சட்டம் எப்போது கடுமையாக பாயுதோ அன்னைக்கு இது வந்து குற்றங்கள் கடுமையாக குறையும். இதுதான் வந்து உண்மை. இன்றைக்கி அந்த பெண்மணிக்கு நடந்துச்சு, நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க நடக்கலாம். ஏன்னா எல்லாம் எவ்வளோ பேருக்கு வந்து பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இன்ற ஒரு காலகட்டத்தில் வந்து யாருமே நம்ப முடியாது, கொடுக்குறவங்க கூட நம்ப முடியாது. அந்த ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா awareness, education, good touch bad touch அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆண் பசங்களுக்கும் சரி பெண் பசங்களுக்கும் சரி. இந்த காலத்தில் அப்படி தான் சமூகம் போயிருக்கு. அந்த பெண்மணிக்கு பாவம், அந்த பெண்மணி சொல்லும் போது தான் அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த பெண்கள் வந்து வயிறு வந்து புண்ணாகி ஆயிருக்கும் கண்டிப்பாக. திணி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாட்களாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பல பெண்கள் வந்து இதில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அதை பார்க்கணும். நேயர்களே, நீங்கள் தான் வந்து ஒரு தீர்வு வரணும்னு கமெண்டில் வந்து நீங்கள் போடுங்க.
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நடு ரோட்டில் நிற்க வச்சு அச்சு சாவடிக்கணுமா, இல்லை தூக்க போடணுமா, இல்லை தலையை வெட்டி சாவடிக்கணுமா? இந்த மாதிரி கடுமையான சட்டம் வந்து பாய்ஞ்சால் தான் பெண்கள் மேலே கை வைக்கிறதுக்கு பயப்படுவான். பயப்படணும் ஒரு ஒருத்தனும். பெண்கள் மேலே கை வச்சா சட்டம் நம்மளை சும்மா விடாதான்னு. ஏன்னா இன்றைக்கி போடுறானுங்க ஒரு சட்டத்தில் வந்து அது உள்ளே வந்து A1 A2 A3ன்னு பிரிக்கிறாங்க. A1ல் இருக்கிற இது பண்ணுறான், A2 bail வந்துடுறான். இதெல்லாம் ஒரு சட்டமா? இது சட்டமா? பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சட்டம் நம்ம கொடுக்க முடியல. நம்ம என்ன நாடு? நம்ம நாட்டில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு லூப் ஹோல். ஏன்னா சட்டம் கடுமையாக பாய்ஞ்சா பணக்காரவங்க தப்பிக்க முடியாது. ஏன்னா எல்லாம் ஈக்குவல் ஆகிடுமே. அவனுக்கு அன்றைக்கி அந்த தண்டனை கொடுத்தேன், இவனுக்கு இந்த தண்டனை கொடுத்தேன், அந்த பாகுபாடு வரக்கூடாதுன்னு கூட பண்ணலாம். பட் பாவம் அந்த பெண்மணி, அந்த குழந்தை வந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்கன்னு தெரியல. அந்த 3 கொடூரர்கள் ராட்சசங்க, அவங்க வீட்டில் அவங்க பசங்க, அவங்க பசங்களுக்கு பண்ணியிருந்தா அவன் சைலண்டாக இருந்துப்பானா? அந்த மாதிரி இச்சை வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தோணுது, அந்த மாதிரி இதாச்சுன்னா அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்க வீட்டில் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்களா? இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி விஷயம் வந்து ஒரு டீச்சரே பண்ணும்போது தான் நம்மளுக்கு இவ்வளோ கோவம் வருது. நாட்கள் வந்து ரொம்ப போக வர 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 ஒஸ்ட்டாக போயினுக்குது. வரப்போகிற காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு யாருக்கும் எதுவும் புரியல. ஆனால் ஒரு கட்டம் இதெல்லாம் மாறணும்னா சட்டம் கண்டிப்பாக கடுமையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா இதெல்லாம் அட போடான்னு அவன் ஒரு பக்கம் போயிடுவான், இவன் ஒரு பக்கம் போயிடுவான், தவறுகள் செஞ்சு விட்டு அவன் அவன் ஒரு ஒரு பக்கம் போயிடுவான். சட்டம் பார்த்துக்கலாம்டா, பணம் கொடுத்தா நம்ம என்ன வெளியே வந்துடுறோன்னா அவ்வளோதானா, இன்றைக்கி ரேப் பண்ணால் நாளைக்கு வெளியே வரலான்னா அவ்வளோ. அந்த மாதிரி பெண்கள் கற்பு வந்து இங்கே ரொம்ப சீப்பாயிடுச்சு. இந்தியா வந்து ஒரு காலத்தில் வந்து கற்புக்கு பேர் போனது. ஆனால் இன்றைக்கி அந்த கற்பை வந்து சட்டத்தில் விலையை விற்கிறோம். ரேப் பண்ணியா உனக்கு இவ்வளோ பெயில் போட்டு வெளியே வந்துடுவான். இதான உண்மை. அதுதான் நடக்குது நாட்டில். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக அடுத்தது இந்த மாதிரி பண்ணால் சொந்தக்கார வந்து எவ்வளோ போராடினாங்க அவங்க வந்து பர்கூரில் வந்து போராடி கீராடி ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடி இருக்காங்க. அடுத்த கட்டம் என்ன இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். அந்த ஹெச்எம் கூட ரொம்ப ரொம்ப thank பண்ணோம். ஏன்னா வேறு ஸ்கூல் மாதிரி அவங்க டிலே பண்ணல, இம்மீடியட்டாக இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க என்ன ஆக்ஷன் பண்ணணுமோ அது பண்ணியிருக்காங்க. நன்றி. இந்த மாதிரி எல்லா ஹெச்எம்மும் இருந்தால் ரொம்ப நன்றியாக இருக்கும். தயவு செஞ்சு உங்கள் பெண் பிள்ளைங்களை உஷாராக பார்த்துங்க. அப்பப்போ என்னென்ன ஆச்சுன்னு அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேசுங்க. என்னம்மா எப்படி இருக்குன்னு. ஃபோன்லேயே முழுகாதீங்க, பசங்களை ஃபோனில் முழுக வைக்காதீங்க. அவங்க கூட மனசு விட்டு பேசினா தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க ஃபீலிங்ஸை வந்து சொல்ல முடியாத சில விஷயம் சில கட்டத்தில் அவங்க இருப்பாங்க. அதை வந்து நம்ம பார்த்து தான் செய்யணும்.
நம்ம பசங்க நம்ம தானே பார்த்துக்கணும், வேறு யாரும் பார்க்க முடியும்? அதனால் தயவு செஞ்சு அடுத்த பதிவு இதை பற்றி அடுத்த நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு எது நான் தப்பாக பேசியிருந்தாலும் கரெக்டாக பேசியிருந்தாலும் கமெண்ட்டில் எனக்கு தெரிவிங்க. மேலும் மேலும் அடுத்த விஷயத்தை பேசுவோம். நன்றி, வணக்கம்.